பாண்டியன் அஸ்தம்பட்டி. இரண்டு கேள்வி. தீர்க்கக்கூடிய கர்மா, தீர்க்க முடியாத கர்மா நம்மால் கண்டுபிடிக்க முடியுமா? இரண்டாவது கேள்வி, கர்மாவிற்கு வாஸ்துவின் பங்கு உண்டா?
கர்மாவுக்கு
கர்மாவிற்கு வாஸ்துவின் பங்கு உண்டா?
வாஸ்துவா?
வாஸ்து.
அதாவது இதெல்லாமே வந்து சில பரிகாரங்கள் பண்ணா சிலது சரியாயிரும் நீ சொல்லி நினைக்கிறதெல்லாம் வந்து என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப இந்த காலத்துல வந்து பாசிட்டிவ் திங்கிங்னு சொல்லி சிலதெல்லாம் வருது. நம்மளோட தன்னம்பிக்கை இல்லைன்னு சொல்லி சொன்னா இறைவனையோ அல்லது வேற எதையோ பரிகாரமோ பண்றது மூலமா ஒரு சுத்தி வளைச்சு நம்மளை நம்பிக்கிடும். ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்துறதுக்கு இதெல்லாம் உதவி பண்ணாங்கன்னா பண்ணிக்கிடலாம். மற்றபடி என்னன்னு சொல்லி சொன்னா, நீங்க வாஸ்துவை சரி பண்ணதுனால உங்களுடைய கர்மா தீருமான்னு சொல்லி சொன்னா தீராது. ஏன்னா நாம பண்ணினது வந்து நம்ம கவலையா இருக்கிறோம். நான் வடக்கு பக்கம் திரும்பினா கவலையா இருக்கும், தெற்கு பக்கம் திரும்பினா கவலை போயிருங்கிற மாதிரி தான். அதுக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்லை. அதனால என்னன்னா இது வந்து மனோரீதியான ஒரு அம்சம், ஒரு நம்ம அனுபவ ரீதியான அம்சம். ஆனா அது வந்து உதவி பண்ணுது. என்ன எப்படி உதவி பண்ணுச்சுன்னா இன்டைரக்டா உதவி பண்ணுது. ஒரு இறைவனை வணங்குறது மூலமாகவே என்ன பண்ணாலும் சிலதுகள் வந்து நம்ம ஒரு நம்பிக்கையை கொடுக்குறோம், தன்னம்பிக்கையை கொடுக்குது. அதனால ஒரு அளவுக்கு அது உதவிகரமாக எடுத்துக்கலாம் ஒழிய முழு பரிகாரம் சொல்லி அதை நம்பிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. நம்ம அதை நம்புறத விட நம்மளை நம்பலாம், நம்முடைய ஆகாமிய கர்மாவை நம்பலாம், நம்முடைய கையில இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை நம்பலாம். அதை நம்பணும்னு சொன்னா அதோட அதிகமான பலத்தை கொடுக்கும், அதோட அதிகமான விடுதலை கொடுக்கும். பிறகு என்ன ஒரு கேள்வி கேட்டாங்க, அதாவது சிலது தீர்க்க முடியாதது தீர்க்க முடிஞ்சதுங்கிறதுன்னு சொல்லி சொன்னா சூழ்நிலையை மாற்றி அமைக்கிறதுக்கு நமக்கு பவர் இல்லாம இருக்கலாம். அந்த சூழ்நிலையில எப்படி நடந்துக்கிடுறோங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. சூழ்நிலை வேணா நம்மளை மீறின செயலா இருக்கலாம். ஏன்னா உலகம் முழுசும் நம்ம கையில கிடையாது. சூழ்நிலை வந்து நம்ம கையில கிடையாது. சூழ்நிலைங்கிறது தான் வந்து மாற்றி அமைக்க முடியாத ஒன்றா இருக்கலாம். ஆனா அந்த சூழ்நிலையை எதிர்கொள்றதுங்கிற முழுக்க நம்ம கையில தான் இருக்கு. அப்ப நம்ம கையில இருக்கிறது வந்து நாம எதிர்கொள்றது நம்ம கையில இருக்கு. சூழ்நிலை நம்மளை மீறின சூழ்நிலை அமைகிறது நம்ம கையில இல்லை.
டாக்டர் ராஜசேகரன், பிராப்த கர்மா என்கின்ற பேங்க் பேலன்ஸ் தீர்த்த பிறகுதான் ஞானம் கிடைக்குமா?
அதாவது ஞானங்கிறதுக்கும் இதுக்கு அந்த பிராரப்த கர்மாவுக்கும் ஞானங்கிறதுக்கும் சம்பந்தமே கிடையாது. பிராரப்த கர்மான்னு சொல்லி சொன்னா நம்முடைய இயல்பு தான். அந்த இயல்பை நீங்க வச்சுக்கிட்டே நம்ம ஞானத்தோட இருக்கலாம். ஞானங்கிறது நம்ம வந்து நம்ம மேல நம்ம ஒரு சரியான ஒரு புரிதல் தான், சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான்.
எல்லாமே இப்போ நமக்கு சூழ்நிலை வந்து நம்மளை வந்து அந்த இடத்துக்கு தான் கொண்டு போயிட்டு இருக்கு. உதாரணம், நமக்கு உள்ள பிரச்சனையே வந்து நம்மளை வந்து சிந்திக்கிறதுக்கு தான் தூண்டிகிட்டு இருக்கு. நாம தான் என்ன பண்ணிக்கிட்டோம், அந்த சிந்திக்கிறதுக்கு தயாரா இல்லை, நம்ம அதை தட்டி கழிக்கிறதுக்கு நிலையில இருக்கிறோம். அப்போ உண்மையில நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து நம்மளை சரியான இடத்துக்கு தான் கொண்டு போயிட்டு இருக்கு. நாம தான் அதை தட்டி கழிச்சு போயிட்டு இருக்கோம். அப்போ நம்ம சரி, நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து நம்ம சரியா எதிர்கொண்டோம்னா, சரியா யூஸ் பண்ணிக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா ஞானம் அடைகிறது இன்னும் கொஞ்சம் சுலபமாக தான் இருக்கும். ஏன்னா எல்லாருமே மகிழ்ச்சியா இருக்கிறவங்க யாருமே வந்து ஞானம் அடைய மாட்டாங்க. பிரச்சனையில இருக்கிறவங்க தான் ஞானம் அடைகிறாங்க, துன்பத்துல இருக்கிறவங்க தான் ஞானம் அடைகிறாங்க. என்ன சொல்லி சொன்னா இன்பத்துல இருக்கிறவங்க தன்னை மறந்து போயிடுறாங்க, அவங்களுக்கு என்ன முயற்சி இல்லாத நிலைக்கு போயிடுறாங்க, அவங்களுக்கு எதுவுமே இல்லை, ஒரு தூக்கத்துக்கு போயிடுறாங்க. அப்ப உண்மையில என்ன சொன்னா துன்பப்பட்டு துயரப்பட்டுட்டு இருக்கவங்க தான் இந்த ஞானத்துக்கே வாராங்க. அப்ப உண்மையில என்ன சொல்லிச்சுன்னா பிரச்சனை தான் உதவி பண்ணுது. அப்ப அதனால என்னன்னு சொல்லி சொன்னா கர்மாக்கள் வந்து நமக்கு உதவி தான் பண்ணுது. அதனால பிராரப்தம் முடிஞ்ச பிறகுதான் ஞானம் அடையணுங்கிறது இல்லை. எந்த கணத்திலையும் நம்ம ஞானம் அடையணும்.
செந்தில்குமார், வினைக்கும் வினைப்பயனுக்கும் உள்ள இடைவெளியை எது நிர்ணயிக்கிறது?
அதாவது நமக்கு பொதுவா நமக்கு சொல்ல முடியும். அதாவது எப்படின்னு சொல்லி சொன்னா நல்லது செஞ்சா நல்லது கிடைக்குங்கிறது தான் விதி. எதுக்கு எது கிடைக்குங்கிறதெல்லாம் அது நம்ம கணக்கு போட்டு பார்க்க முடியாது. அதை நீங்க ஆராய்ச்சி பண்ணணும்னு சொல்லி சொன்னா அது ஒரு பெரிய நம்ம ஒரு எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்செப்ஷன் சொல்ற மாதிரி என்ன நிகழ்ந்தா அதுக்கு என்ன வினை கிடைக்கும்னு சொல்லி சில விளைவுகளெல்லாம் பார்த்து காஸ்ட் அண்ட் எஃபெக்ட்ங்கிற மாதிரி சில இதெல்லாம் பண்ணுவாங்க. இப்போ புத்தர் வந்து அறிவுபூர்வமா எத்தனையோ ஆராய்ச்சிகள்லாம் பண்ணிட்டு இருந்தார். இப்போ அவரே கூட என்னன்னு சொல்லி சொன்னா என்ன பண்ணுனா என்ன பனிஷ்மெண்ட்லாம் கிடைக்குங்கிற மாதிரிலாம் கூட சில ஆராய்ச்சிகள்லாம் பண்ணிட்டு இருக்கிறார். இப்போ அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. மொத்தத்துல வந்து நமக்கு வந்து நல்லது பண்ணா நல்லது நடக்குங்கிற ஒரு அந்த ஒரு மேம்போக்கான செய்தி மட்டுமே நமக்கு போதும். அப்ப நாம வந்து நல்லது செய்யறதுல நம்ம கவனத்தை செலுத்தினாலே போதும்.
சார்லஸ், சித்தம் வாழ்க்கை அர்த்தம் என்ன?
சித்தம்,
சித்தத்துக்கு வாழ்க்கைக்கு அர்த்தம் என்ன?
சித்தம்ங்கிறது வந்து நம்ம முடிவெடுக்கிறத சித்தம்னு சொல்றோம். சிலவங்க என்னன்னு சொல்லிச்சுன்னா நம்ம மைண்டில் உள்ள பதிவுகளுடைய மொத்த தொகுப்பு வந்து சித்தம்னு எப்படி சொல்றதும் இருக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து டெர்மினாலஜி வந்து பல அம்சத்துல சொல்லுவாங்க. சித்த மலம் இருக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம மனதில் இருக்கக்கூடிய மலத்தெல்லாம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ இது எல்லாமே வந்து என்னன்னா நம்மளுடைய ஸ்டோர் ஹவுஸ். சித்தம்னு சொல்லி சொன்னா இப்போ இவங்க சொல்ற அர்த்தத்துல பார்த்தீங்கன்னா நம்ம மனதினுடைய இயக்கம் அர்த்தத்துல சொல்ற மாதிரி தான் இருக்குது. அப்ப நம்ம மனதுல வந்து நிறைய இதுக்கெல்லாம் பதிவுகள்லாம் இருக்குது.
அந்த பதிவுகள் வந்து தான் நமக்கு வேலை செய்யும். அந்த பதிவுகளை நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். எல்லாமே அந்த பதிவுகள் வந்து சில ரெஸ்பான்ஸுக்கு காரணமாக இருக்கும், சில எதிர் விளைவுகளுக்கு காரணமாக இருக்கும். அந்த பதிவுகளே இல்லைன்னு சொன்னா எதிர் விளைவுகளை ஏற்படாது. ஆனா இது என்னன்னு சொல்லி சொன்னா அது எல்லாமே வெளிப்படும் போது மறைஞ்சு போயிருது. மறையும் போது தான் வெளிப்படுறதே தெரியுது. அதுக்கப்புறம் என்னன்னு சொன்னா நாம வேணும்னா உருவாக்கிக்கலாம், வேணும்னா பயன்படுத்திக்கலாம், வேண்டாம்னா விட்டுறலாம். அப்ப முழுக்க முழுக்க என்னன்னு சொன்னா எப்பவுமே நம்முடைய கான்சியஸ் பார்ட், நம்ம சித்தம் வந்து செயல்படும் போது அது அன்கான்சியஸ் செயல்படுது. நம்ம உணர்வற்ற நிலையில தான் நம்ம செயல்படுது. அது வெளிப்படும் பொழுது உணர்வற்ற நிலையிலிருந்து வெளிப்பட்டு உணர்வா வெளிப்படுது. வெளிப்படும் போது அது மறைஞ்சு போயிருது. அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க நம்முடைய கான்சியஸ் பார்ட், நம்முடைய நனவு நிலைக்கு வந்துடுது. நனவு நிலை முழுக்க முழுக்க நம்ம கையில தான் இருக்கு. வேணும்னா எடுத்துக்கலாம், வேண்டாம்னா விட்டுறலாம். இப்போ உதாரணமா ஒரு மெழுகுவர்த்தி, ஒரு ரீசெண்டா ஒரு நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது அந்த இதை விளக்குனேன். ஒரு மெழுகுவர்த்தி, அந்த மெழுகுவர்த்தியை நம்ம பற்ற வைக்கணும்னு சொல்லி சொன்னா ஒரு தீக்குச்சி எடுத்து பற்ற வைக்கணும்னு வச்சுக்கோங்க. நீங்க ஒரு குச்சியில பற்ற வைக்கணும்னா கூட சில நேரங்களில் பற்ற வைக்க முடியாம போயிடும். கூட ரெண்டு குச்சி கூட நீங்க பற்ற வச்சு முயற்சி பண்ணாதான் அந்த மெழுகுவர்த்தியில தீ பிடிக்கும். தீ பிடிச்சி எரியுதுன்னு வச்சுக்கிடுங்க. தீ பிடிச்சி எரிஞ்ச மெழுகுவர்த்தி கொஞ்ச நேரம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அந்த மெழுகுவர்த்தியை நீங்க ஆஃப் பண்ணிடுறீங்க, அப்படி ஊதி அணைச்சிடுறீங்க. அணைச்சதுக்கு அப்புறம் நீங்க பழையபடி பற்ற வைக்கணும்னு சொல்லி சொன்னா ஒரு தீக்குச்சியை கொளுத்தி அந்த திரிகிட்ட கூட கொண்டு போக வேண்டியதில்லை. அந்த திரிக்கும் அந்த தீக்குச்சிக்கும் இடையில ஒரு இன்ச்சு கேப்ல இருந்தாலுமே கூட அந்த தீ பிடிச்சிக்கணும். அப்ப ஏன் அப்படி பிடிக்குது? ஏன்னா முதல்ல பிடிக்கும் பொழுது நீங்க திரியிலேயே கொண்டு வந்து தீயை கொண்டு வந்து வச்சாலும் பிடிக்காத ஒரு தீ வந்து ரெண்டாவது தடவை பற்ற வைக்கும் பொழுது ஏன் இவ்வளவு கேப்லயே அது பிடிக்குது சொல்லி அதுல ஒரு சயின்ஸ் ரீதியா விளக்கம் சொன்னாங்க. என்னன்னு சொல்லி சொன்னா அந்த மெழுகுவர்த்தியில தீ எரியறது வந்து நாம என்ன நினைச்சோம்னு சொன்னா அந்த திரி தான் எரியுதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். உண்மையில திரி வந்து எரியல, திரியும் எரியுது. ஆனா உண்மையில தீ வெளிச்சம் எரியறது வந்து அந்த மெழுகு உருகி ஒரு வேப்பர் கிளம்புது, ஒரு ஆவி கிளம்புது. அந்த ஆவி தான் சுடரா மாறுது. அதனால என்ன சொல்லுச்சுன்னா அந்த அந்த திரி வந்து அணைஞ்ச பிறகும் அந்த வேப்பர் வந்து அங்கதான் நின்றுட்டு இருக்கு. இப்ப நம்ம கேஸ் ஸ்டவ்ல வந்து அந்த வேப்பர்ல தான் நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு டாக்டர் ஒரு தீ பொரிய பறக்க வச்சனால அது எரிஞ்சிருது. அதே மாதிரி என்ன சொன்னா இந்த சுடரை வந்து லேசா பக்கத்துல கொண்டு போனாலும் தீ பிடிச்சிருது. அதே மாதிரி தான் என்னன்னு சொல்லி சொன்னா நமக்கு ஏற்படக்கூடிய உணர்வுகள் எல்லாமே வந்து மறைஞ்சு போனாலும் ஒரு வேப்பரை வந்து விட்டுட்டு போயிருது. அந்த வேப்பர் தான் என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு 40% எனர்ஜியா இருக்கு.
ஆனால் நம்ம கையில் வந்து அதை பற்ற வைக்கணும், பற்ற வைக்கலாம், பற்ற வைக்காமல் இருக்கலாம். நான் 60% எனர்ஜி நம்ம கையில் தான் இருக்கு. வேணும்னு சொன்னால் அது ஒரு நிமிஷத்தில் பழையபடி பிடிச்சிக்கிடுது. அப்போ முடிஞ்சு போன உணர்வையும் உருவாக்கி பழையபடி ரினியூவல் பண்ணக்கூடிய ஆற்றல் நம்மகிட்ட இருக்குது. அதனால தான் என்னன்னு சொல்லி சொன்னால் மோசமான உணர்வையும் நம்ம ரினியூவல் பண்ணிடுறோம். நம்ம கிட்ட போகும்போதே அதை கையில் எடுத்த உடனே அது பழையபடி தீ பிடிச்சிருது. அப்போ நாம் வந்து நம்ம உணர்வை வந்து அதை நம்ம விட்டுட்டோம்னு சொன்னால் அது மறைகிற வரைக்கும் நம்ம வாய்ப்பு கொடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னால் அது தன்னாலே மறைஞ்சு போயிடும். அதை நம்ம வந்து ரினியூவல் பண்ணாமல் விட்டுட்டோம்னு சொன்னால் பிரச்சனை சால்வ் ஆயிடும்.
தமிழரசன், நானே கடவுள் என்று ஒவ்வொருவரும் தன்னுடைய உடம்பிலே உள்ளது என்று சொல்கிறார்கள், சொல்லப்படுகிறது. ஆன்மா வேறா அல்லது கடவுள் வேறா? இரண்டும் ஒன்றா? இரண்டாவது கேள்வி, இயற்கையாக நடவிருக்கும் இறப்பிற்கும் ஜீவ சமாதிக்கும் பிறகு ஏற்படும் மறைவுக்கும் என்ன வேறுபாடு? அப்பொழுது இந்த ஆன்மா எவ்வாறு பிரபஞ்சத்தில் கலக்கிறது?
அதாவது ஆன்மீகத்தை பொறுத்தளவில் தெய்வங்கள், இறைவன் இப்படியெல்லாம் பேசப்படுது. இப்போ அதிலே வந்து பிரம்மம், ஈஸ்வரன் சொல்லி ரெண்டு இன்னொரு தத்துவமும் பேசப்படுது. பிரம்மம் தான் வந்து அப்சல்யூட் காட்னு சொல்லி முழு முதல் கடவுளுங்கிறது பிரம்மம்னு தான் சொல்லப்படுது. இந்த பிரம்மம்னு சொல்லி சொன்னா தனியா ஏதோ தனிச்சிருக்கிறதாக சொல்றது இல்லை, எல்லாமே சர்வமும் பிரம்மமயம்ங்கிற மாதிரி தான் சொல்லுது. எல்லாமே பிரம்மத்தால் ஆக்கப்பட்டது, பிரம்மத்துக்கு அந்நியமா எதுவுமே கிடையாது, எல்லாமே பிரம்ம அம்சங்கிற மாதிரி சொல்லப்படுது. பிரபஞ்சம் முழுசுமே பிரம்மத்தால் ஆக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுது. ஈஸ்வரன்ங்கிறதெல்லாம் வந்து தெய்வீகமான சக்திகள்னு சொல்லப்படுது. இப்ப நாம வந்து உடலோட இருந்தாலும் கூட நமக்கும் வந்து உடல் அழிஞ்சதுக்கு பிறகு எஞ்சி இருக்கிறது வந்து ஸ்தூல சரீரம், சூட்சும சரீரம், காரண சரீரங்கிற மாதிரி நம்ம உடல் ஸ்தூல சரீரம் போன பிறகு சூட்சும சரீரமும் காரண சரீரமும் எஞ்சி இருக்குதுங்கிற மாதிரி சொல்லப்படும். அதுலேயுமே வந்து காரண சரீரம் மறுபிறப்புக்கு காரணமாகுதுங்கிற மாதிரி சொல்லப்படும். இப்படி இந்த சூட்சும சரீர உலகத்துல சொல்லி போடும்போது தான் இது நம்முடைய அம்சத்தை வந்து ஜீவ வியக்தின்னு சொல்றாங்க. தெய்வங்களெல்லாம் வந்து ஈஸ்வர வியக்தின்னு சொல்றாங்க. அப்போ அவங்களும் வந்து ஒரு வடிவுள்ள ஒரு லிமிட்டெட் பவர்ஸ் தான் அப்படி சொல்றது. லிமிட்டெட் பவர்ஸ் தான் தெய்வங்கள்னு சொல்லப்படுது. இந்த அப்சல்யூட் காடுங்கிறது வந்து அதுதான் பிரம்ம அம்சம்னு சொல்லப்படுது. அந்த பிரம்ம அம்சங்கும் போது அதுதான் எல்லாமா இருக்கு. ஈஸ்வரனா இருக்கிறது அதுதான், உடல் நம்முடைய மனிதனா இருக்கிறது அதுதான், பிரபஞ்சமா இருக்கிறது அதுதான். அந்த பிரம்மங்கிறத பொறுத்தளவு ரெண்டுங்கிறதே கிடையாது, எல்லாமே பிரம்மம் தான். ஆனா அதை வந்து அது வெளிப்பாடுகளா வரும் பொழுது தெய்வங்கள், மனிதர்கள், மிருகங்கள், உலகம் அப்படி இப்படின்னு எல்லா விதமான கிளாசிபிகேஷன் பிரிவுகள்லாம் அதுக்கப்புறம் தான் வரும். அந்த பேஸ்ல வந்து எல்லாம் ஒன்னா தான் இருக்கு. அந்த பேஸ்ல இருக்கக்கூடிய அந்த பிரம்மம் தான் வந்து நம்முடைய சூட்சும சரீரத்துக்கும் ஆதாரமா இருக்கிறத வந்து ஆன்மான்னு நம்ம சொல்றோம். ஆன்மாங்கிறது வந்து ஒரு தண்ணி, ஒரு பெரிய தண்ணி இருந்துன்னு சொல்லிச்சுன்னா அந்த தண்ணிக்குள்ள ஒரு செம்பத்திக்கு போட்டுறோம்.
தண்ணிக்குள்ளே செம்பு தூக்கி போட்டோம்னு சொன்னால் அந்த செம்புக்குள்ளே இருக்கிறதும் தண்ணி தான். மொத்தமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு குளத்துல, ஒரு பெரிய குளத்துல நம்ம செம்பை தூக்கி போடுறோம், அந்த குளத்துல இருக்கிறதும் தண்ணி தான். தண்ணியில் வித்தியாசமே கிடையாது. இந்த செம்பு வந்து தண்ணியை பிரிக்கவும் இல்லை. ஆனால் என்ன, ஒரே தண்ணி வந்து செம்புக்குள்ளே இருக்கிற மாதிரி நம்ம தோணும் போது அதுதான் நம்ம ஆன்மானு நம்ம சொல்றோம். அப்போ நம்முடைய சூட்சும சரீரம், நம்முடைய ஸ்தூல சரீரம் எல்லாத்தையும் தாங்கி இருக்கக்கூடிய ஒரு ஆன்மா, ஒரு பிரம்மத்தினுடைய ஒரு சின்ன பகுதியை வந்து நம்ம ஆன்மானே பிரிச்சுக்கிடுறோம். மற்றபடி வந்து ரெண்டுக்கும் ஒன்றும் வித்தியாசமே கிடையாது. இப்போ இதுல வந்து ஜீவ சமாதியை பத்தி கேட்டாங்க. ஜீவ சமாதிங்கிறதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து ஒரு சில தகுதிகளை வச்சு ஒரு தன்மை அடைஞ்சுக்கிடுறது தான். அது அவங்களுக்கு எதில் அவ்வளோ ஒரு ஆர்வம் இருக்கு, அவங்க அப்படியே உட்கார்ந்துக்கிடுறாங்க. அதெல்லாம் உண்மையில தேவையே கிடையாது. அது அவங்களுக்கு ஆசைப்பட்டாங்க, அவங்க அப்படி உட்கார்ந்துக்கிடுறாங்க, அவ்வளோதான். அது அவங்களுடைய விருப்பம், அப்படி உட்கார்ந்துக்கிடுறாங்க. உண்மையில அப்படி இருக்கணுங்கிறது நிகழ்வு, அதுதான் முடிந்த நிலைன்ட்டு அர்த்தம் இல்லை. உண்மையில எப்போ வந்து நீங்க விடுதலை நீங்க அடைஞ்சிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா நீங்க உடலோட வாழ்ந்துக்கிடலாம், என்ன வேணாலும் சேரலாம். உண்மையில சொல்ல ஜீவன் முக்திங்கிறது இதுதான். நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கும் பொழுதே முக்த நிலையில இருந்து முக்தனா வாழ்றதுதான் சிறந்த நிலை. சரி, நீங்க வந்து ஒரு ஜீவ சமாதியில உட்கார்ந்தோன்னு சொன்னா உங்களுக்கு சில வைப்ரேஷன், சில ஆற்றல்களை நீங்க வெளிப்படுத்துற மாதிரி ஒரு அம்சமா நீங்க மாறிக்கிடுறீங்க. சில தெய்வங்கள், தெய்வ சக்திகள் சில கோயில்களில் வெளிப்படுற மாதிரி வெளிப்பட்டுக்கிடுறீங்க. அதனால ஒன்றும் பெரிய விசேஷம் ஒன்றும் இல்லை. ஏதோ ஒரு ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு களமா மாறிக்கிடுறீங்க, அவ்வளவுதானே ஒழிய ஒரு சுதந்திரம் அதனால கிடைக்கும்னு சொல்ல முடியாது. சுதந்திரங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. நாம எப்ப நம்ம Liberation எடுத்துக்கிடுறோமோ அதுதான் முக்தி நிலை. அந்த லிபரேஷனுங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. நாம புரிஞ்சுக்கிட்டோம்னா நாம விடுதலை அடைஞ்சிடலாம். இப்போ இதெல்லாம் வந்து சில இதுகளுக்கு, சில அனுகூலங்களுக்கு, இப்போ நம்ம கோயிலுக்கு போனால் சில அனுகூலங்கள் கிடைக்கிறது, சில ஜீவ சமாதிக்கு போனால் சில அனுகூலங்கள் கிடைக்குங்கிற மாதிரி அந்த மாதிரி சில சக்தி களங்கள் மாதிரி சில இடங்கள் பயன்படுது. அதெல்லாம் வந்து ஒரு தற்காலிகமான உதவி தான். நாமளா நமக்கு பண்ணிக்கிறது தான் சரியான உதவி. இதெல்லாம் சூழ்நிலை மாதிரி தான். ஒரு சூழ்நிலை வந்து உதவி பண்ணலாம், ஆனால் நாமளே நமக்கு பண்ணக்கூடிய உதவி மாதிரி சூழ்நிலை நமக்கு உதவி பண்ணாது.